உங்களோட டிக்டாக்ல இருக்கும்போது உங்களோட இன்னொரு டிக்டாக்ல இருக்கிற நோட்டிஃபிகேஷனை எப்படி நீங்கள் பார்க்குறது? அதாவது மற்ற டிக்டாக்ல யார் லைக் பண்ணியிருக்காங்க, யார் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, யார் மெசேஜ் போட்டிருக்காங்க, என்ன மெசேஜ் போட்டிருக்காங்க, என்ன கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இப்படி சகல நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் உங்களோட டிக்டாக்ல பார்க்கலாம். அது எப்படி? ஸோ அதான் வீடியோவில் சொல்லி தந்திருக்கேன். இது ஒரு நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வர்ற ஒரு சிஸ்டம். இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்ச பிறகு நீங்கள் உங்களோட டிக்டாக்ல உலா வரும்போது அந்த டிக்டாக்ல வர நோட்டிஃபிகேஷன் அவ்வளவுமே உங்களுக்கு இந்த டிக்டாக்கும் வரும். அதுக்கு இந்த செட்டிங்கை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். ஸோ இது நீங்கள் எப்படி பயன்படுத்துறது, என்ன மாதிரி பயன்படுத்துறதுன்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லிடுறேன். வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்கள். ஒரு டிக்டாக்ல இப்போ ஒரு ஃபோனில் வந்து நீங்கள் ரெண்டு டிக்டாக் வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு டிக்டாக்ல இருக்கிறீங்க, மற்ற டிக்டாக்ல நோட்டிஃபிகேஷன் பண்ணால் என்ன செய்வீங்க? அங்கே லைக் பண்ணது, கமெண்ட்ஸ் பண்ணது, யார் இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் போட்டிருக்கா, யார் கமெண்ட் பண்ணிக்கா, என்ன கமெண்ட் பண்ணிக்கான்னு எதுவுமே தெரியாது. யார் ஃப்ரெண்ட்ஸு போஸ்ட் போட்டிருக்காங்க, யார் லைவுக்குள்ள வந்திருக்காங்கன்னு எதுவுமே உங்களால் பார்க்க முடியாது. அப்போ நீங்கள் அந்த ஐடிக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கணும். அப்போ இந்த ஐடியிலையும் கட்டாயம் இருக்கணும். அப்போ நான் அதுக்கு போயிட்டு இதுக்கு போயிட்டு மாறி மாறி நீங்கள் லாகின் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் இல்லை, இப்போ ஒரு டிக்டாக் ஐடியிலேருந்து நீங்கள் உங்களோட ஃபோனில் இருக்கிற இப்போ பத்து ஐடி வச்சிங்கன்னு வைங்களேன், முக்கியமாக அந்த பேக் ஐடி போடுற நீங்கள் இருக்கீங்க தானே, உங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் அஞ்சாறு ஐடி வச்சிருப்பீங்க, ஒவ்வொன்றையும் லாகின் பண்ணி லாகின் பண்ணி பார்த்து கொண்டு இருக்கணும். ஒரு ஐடியில இருந்தோடனே அந்த அவ்வளோ நோட்டிஃபிகேஷனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதுதான் வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோ பாருங்கள், மெதுவாக பார்த்த பிறகு பிரியோசனமாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஊர்பட்ட ஐடி வச்சிருக்கவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஐடியை வச்சுட்டு டிக்டாக்ல பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். போய் பாருங்கள், பிரியோசனமாக இருக்கும். சின்ன ஒரு விஷயம், நோட்டிஃபிகேஷன் செட்டிங்கில் இந்த செட்டிங் ஆன் பண்ணி விட்டால் சரி, அவ்வளோதான்.
இதில் பாருங்கள், என்னுடைய டிக்டாக் இதுதான். அப்போ நான் இங்கே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு ரெண்டு டிக்டாக் அக்கௌண்ட் இருக்குது. ஒன்று வந்து Nerikkalam இருக்குது, இன்னொன்று Nirosh Santhuru இருக்குது. இப்போ Nirosh Santhuru நான் இருக்கும்போது நெறிக்களத்தில் நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எனக்கு அதை எப்படி பார்க்குறேன்னு தெரியாது. ஸோ இப்போ நான் என்ன செய்வேன், அங்கே நெறிக்களத்துக்கு மாற்றி போயிட்டு அங்கே இருக்க நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்துட்டு திரும்ப நிரோஷ் சந்துருக்கு வரணும். நிரோஷ் Nirosh_Santhuru நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு அப்புறம் நெறிக்களத்துக்கு போகணும். இப்படி எனக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் நிறைய ஐடி வச்சுருக்கவங்களுக்கு இதே சிக்கல் தான் இருக்கும். ஒவ்வொரு ஐடியா நீங்கள் தட்டி தட்டி திறந்து பார்க்கணும். ஸோ அதுக்கெல்லாம் இப்போ டிக்டாக்ல வந்து இது இந்த அப்டேஷன் வந்து வந்துட்டுது. அது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன சொன்னால், முதல்ல டிக்டாக்ல இருக்கிற மேலே மூன்று கூட கிளிக் பண்ணி நீங்கள் செட்டிங்கில் போங்க. செட்டிங் அண்ட் ப்ரைவசியில் போயிட்டு இதில் கீழே பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்த பிறகு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதில் கீழே பாருங்கள், notification from your other TikTok account. இதை தான் நீங்கள் என்ன செய்யணும், ஆன் பண்ணி வைக்கணும். இது ஆன் பண்ணி வச்சா என்ன நடக்கும், நீங்கள் இப்போ உங்களோட ஃபோனில் உதாரணத்துக்கு பத்து ஐடி வச்சுருக்கீங்க. அது நல்ல ஐடியா இருக்கட்டும், நல்ல ஐடியா இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், பத்து ஐடி வச்சுருந்தா அந்த பத்து ஐடிக்கும் வர லைக்ஸ், கொமெண்ட்ஸ், புதுசாக யாரும் அந்த பத்து ஐடியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்களா, அல்லது உங்களுக்கு யாரும் மென்ஷன் பண்ணிருக்காங்களா, யாரும் இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணிருக்காங்களா, அவ்வளோ விஷயமும் இதுக்குள்ளே வரும். ஆனால் இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் மேலே இருக்க பட்டன்ஸ் அவ்வளோ ஆனில் இருக்கணும். எந்தெந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ஆன் பண்ணிக்கிங்களோ அந்தந்த நோட்டிஃபிகேஷன் இந்த ஐடிக்கு வர்ற மாதிரி அந்த ஐடிக்கும் பெறும். ஸோ இது சின்ன ஒரு செட்டிங் தானே, ஏன் இவ்வளோ நேரம் போட்டு அலர்ட்னது இழுத்துன்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களை விட தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் நிறைய பேர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, எப்படி டிக்டாக் ஓப்பன் பண்ணுறது, எப்படி பிளாக் பண்ணுறது, எப்படி லைக் பண்ணுறது, எப்படி கமெண்ட்ஸ் பண்ணுறது, எப்படி இன்பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறது, எப்படி க்ளோஸ் பண்ணுறது, எப்படி லைவ் போய் பார்க்குறது, எப்படி லைவ் போடுறது, இப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது ஒவ்வொரு ஆட்களுக்கு. ஸோ அவங்களுக்காகத்தான் இப்படியான வீடியோக்களை வந்து நான் மெதுவாக எடுத்து சொல்கிறது. ஸோ இனி வரும் காலங்களில் இதே மாதிரி வீடியோக்கள், இப்படியான பிரியோசனமான வீடியோக்கள், தேவையான வீடியோக்களை நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இப்படியான வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். கையோட இது பிடிச்சிருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.